இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
தென்னிலங்கையை பொறுத்தவரை தொடர்ச்சியான துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் அதிக அளவிலே பதிவாகி கொண்டிருக்கிறது. இதனால் பலத்த பாதுகாப்பு பிரச்சினைகள் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் உயிர் அச்சுறுத்தல் நிலைமைகளும் அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சி ஆரம்பமானதன் பின்பதாக தென்னிலங்கையில் அதிகளவான துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெறுவதான கருத்துக்கள் இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு வருட கால பகுதியில் ஏராளமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுகிறது. குறிப்பாக குறிப்பிட்டு சொல்லிக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் வர்த்தகர்கள் இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூட்டு மேற்கொள்ளப்படுகிறது. அதே போல பாதாள உலக குழுவினுடைய உறுப்பினர்கள் தங்களுக்கிடையே துப்பாக்கிச் சூட்டின் மூலமாக உயிரை மாய்த்துக் கொள்ளுகின்ற சம்பவங்களும் இடம்பெறுகிறது. இதற்கான ஒரு காரணமாக சொல்லப்படக்கூடிய விடயம், தொடர்ச்சியான சுற்றி வளைப்புகளின் மூலமாக போதைப் பொருட்கள் கடத்தல்களுக்கான வழிமுறைகள் தடுக்கப்பட்ட நிலையில் யார் மீதம் இருக்கக்கூடிய காலப்பகுதியில் இந்த போதைப் பொருள் நடவடிக்கைகளை மேற்கொள்வது, யார் இதனை கடத்துவது, யார் இதனை பகிர்ந்து கொள்வது, இப்படியான பிரச்சனைகளின் காரணமாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் கடந்த 24 மணித்தியாலங்களில் ஒரே நாளில் தொடர்ச்சியாக 4 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தென்னிலங்கையில் பதிவாகி இருக்கிறது. இது மிகப்பெரிய அச்ச சூழ்நிலையை தென்னிலங்கையில் ஏற்படுத்தி இருக்கிறது. நாட்டினுடைய பாதுகாப்பு, மக்களுடைய பாதுகாப்பு தொடர்பாகவும் பல்வேறு கேள்விகளும் எழுந்திருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக தென்னிலங்கையில் பாதுகாப்பு கெடுபிடிகள் இல்லாத ஒரு நிலைமை காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலமாகவே துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுவதாக இந்த கருத்துக்கள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நாட்டினுடைய இராணுவத்தினுடைய பெரும்பகுதி வடக்கு கிழக்கிலே குவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக தென்னிலங்கையில் துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெறுகிறது. ஆகவே இப்போதைக்கு தேவை தென்னிலங்கைக்கே பாதுகாப்பு என்ற விடயம் வலுப்படுத்த வேண்டிய தேவையும் இருந்து கொண்டிருக்கிறது. வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. மக்களுடைய மிகப்பெரிய எதிர்ப்பும் இருக்கிறது. மக்கள் வெளியேற்றப்பட வேண்டும், அதாவது இந்த இராணுவ பிரசன்னம் குறைக்கப்பட வேண்டும் என்பதிலே மக்கள் குறியாக செயற்படுவதாக சொல்லப்படுகிறது என்பதனையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ளலாம். ஆகவே இந்த விவகாரம் எப்படியாக நகரப்போகிறது என்ற கேள்வி இன்னமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
இந்த நிலையிலே தான் நீர்கொழும்பு குட்டுடுவ பகுதியில் இருக்கக்கூடிய வீடு ஒன்றின் மீது இன்று அதிகாலை 1:38 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு சென்றிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் நிதி தகராறில் துப்பாக்கிச்சூடு நடந்திருக்கலாம் என்று காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார்கள். அதேபோல கொழும்பு கிராண்ட்பாஸ் பகுதியில் நடந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. உயிரிழந்தவர் களனியைச் சேர்ந்தவர் எனவும் 26 வயது நபர் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவிக்கிறார்கள். துப்பாக்கிச்சூட்டில் காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. துப்பாக்கிச்சூட்டுக்கான காரணம் இன்னும் தெரியவரவில்லை. ரிவால்வர் வகை துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் மருதானை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பஞ்சிகாவத்தை வீதியில் அமைந்திருக்கக்கூடிய தனியார் வங்கிக்கு முன்பதாக இன்று அதிகாலை நடந்த மற்றொரு துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்திருக்கிறார். மோட்டார் சைக்கிளில் வந்து அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். காயமடைந்த நபர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதேபோல பாணந்துறை அவேமுல்ல பகுதியிலே இன்று காலை மற்றொரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த விடயங்களை நாங்கள் உற்று நோக்குகின்ற போது தொடர்ச்சியான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தென்னிலங்கையை உலுக்கிக் கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக மிகப்பெரிய பாதுகாப்பு அனர்த்தங்களும் கேள்விகளும் எழுந்திருக்கிறது என்பதனை மீளவும் மீளவும் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். ஆகவே வடக்கில் கிழக்கிலே இருக்கக்கூடிய இராணுவ பிரசன்னம் குறைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடியவர்கள் தொடர்ச்சியான கோரிக்கைகளை முன்வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் தொடர் துப்பாக்கிச் சூட்டுகள் இடம்பெறுகின்ற தென்னிலங்கையை நோக்கி ஸ்ரீலங்காவினுடைய இராணுவத்தினுடைய பாதுகாப்பு நகர்வுகள் இருக்க வேண்டும் என்பதனை தொடர்ச்சியாக ஒரு வலியுறுத்துவது ஒரு நியாயமான காரணமாக வெளிப்படுத்தலாம். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை தமிழர் தரப்பு பயன்படுத்திக் கொள்ளுமா என்ற கேள்வியும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். ஆக துப்பாக்கி கலாச்சாரம் இந்த நாட்டிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமானது. துப்பாக்கிச் சூடுகள் நிகழ்த்தப்படக்கூடாது, சமாதானமான ஒரு நிலைமை ஏற்பட வேண்டும் என்பதிலே எங்கள் எல்லோருக்குமே கவனம் இருக்க வேண்டும். ஆகவே இந்த விடயங்கள் கண்டிக்கத்தக்கதாக இருக்கிறது. நாட்டிலே சட்டம் ஒழுங்கு, காவல்துறை ஒழுங்கு என்பன பேணப்பட வேண்டும் என்பதனை அரசு தரப்பிடம் இருந்து நாங்கள் மீளவும் வலியுறுத்திக் கொள்ளலாம். இதே போல இன்னும் சில சம்பவங்களும் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக துப்பாக்கிச் சூடுகள் இப்படியாக இருக்கக்கூடிய காலப்பகுதியில் கடந்த காலங்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக மோசமான மனித வேட்டைகளில் சிக்கி தங்களுடைய உயிர்களை இழந்திருக்கக்கூடியவர்களுடைய உடலங்கள் செம்மணி பகுதியிலே வெளிப்பட்டு வருவது உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் செம்மணியிலே மனித மனங்களை உலுக்குகின்ற வகையில் மற்றொரு எண்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக இப்போது எலும்புக்கூடுகள் எழுந்து நின்று நீதி கோரிக்கொண்டிருக்கிறது என்ற வார்த்தைகள் மீளவும் உறுதிப்படுத்தப்படும் வகையில் ஒருவர் கால் மடித்து அமர்ந்திருந்தது போல ஒரு எலும்புக்கூடு மீட்கப்பட்டிருக்கிறது செம்மணியில் என்ற விடயத்தை, இந்த துயரமான சம்பவத்தை, இந்த செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன்.
இந்த சம்பவம் தொடர்பாக நாங்கள் மேலதிகமாக தேடுகிற போது செம்மணி மனித புதைகுழியில் ஒரு மனித எலும்புக்கூட்டு தொகுதி கால்கள் மடிக்கப்பட்டு உட்கார்ந்த நிலையில் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த 25ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று வெள்ளிக்கிழமை 12வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அகழ்வு பணிகளின் போது குவியலாக 8 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவற்றை சுத்தம் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. புதைகுழியிலிருந்து புதிதாக 11 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 5 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியிருந்த நிலையில் நேற்று 44வது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை நேற்று வரை 235 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் 240 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. மேலும் இன்றைய தினம் சனிக்கிழமை அகழ்வு பணிகள் நிறைவுற இருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதேபோல செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வதற்கு நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட 45 நாட்கள் என்ற கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது. அதன்படியாக இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் 45வது நாள் இன்றாக காணப்படுகிறது. இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய 45வது நாளுடன் அகழ்வு பணிகள் நிறுத்தப்பட வேண்டும். சித்துப்பாத்தி மனித புதைகுழி வளாகத்தில் மேலும் எலும்புக்கூடுகள் காணப்படக்கூடும் என நீதிமன்றத்திற்கு ஏற்கனவே அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய அகழ்வுக்காக 8 வாரங்கள் கால அவகாசம் தேவைப்படுவதாக தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா அறிக்கை குறிப்பிட்டிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பிலே நீதிமன்றத்தின் கட்டளை இன்றைய தினம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக பாதிக்கப்பட்டோர் சார்பிலே முன்னிலையாகும் சட்டத்தரணிகள் தெரிவித்திருக்கிறார்கள். முன்னதாக அடுத்த கட்ட அகழ்வு பணிகளுக்கு தேவையான பாதீட்டை தயார் செய்து சமர்ப்பிக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் 44வது நாளுக்கான அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. இதுவரை சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இருந்து 240 மனித எலும்புக்கூடுகள் வெளிப்பட்டிருக்கிறது. அவற்றில் 235 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றமையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த வழக்கை விசாரித்திருக்கக்கூடிய நீதவான் ஏ ஆனந்தராஜா பதவி உயர்வு மற்றும் இடமாற்றத்தினூடாக மேல் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் புதிய நீதிபதியின் கீழ் இந்த வழக்குகள் விசாரிக்கப்பட இருக்கிறது. ஆக இன்றோடு இந்த அகழ்வு பணிகள் நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து வரக்கூடிய நீதிமன்ற கட்டளையின் அடிப்படையிலேயே இதனுடைய அகழ்வு பணிகள் இருக்கும். ஆக ஒரு காலகட்டத்தில் தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அநீதிகளினுடைய அடையாளமாக எஞ்சிய எச்ச சொச்சங்களாக இந்த எலும்புக்கூடுகள் இப்போது மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே எலும்புக்கூடுகள் எழுந்து நின்று போராடி கதை கேட்கின்ற, நீதி கேட்கின்ற இந்த நிலைமையிலே இந்த அகழ்வு பணிகள் இன்றைய நாளில் நிறுத்தப்படுகிறது என்று சொன்னால் அது மீண்டும் எப்போது ஆரம்பிக்கப்படும் என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. நாட்டினுடைய இரண்டாவது மிகப்பெரிய மனித புதைகுழியாக இந்த செம்மணி மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கு மீட்கப்படுகின்ற தடயங்கள் மிகப்பெரிய சான்றாதாரங்களாக இருக்கிறது. குறிப்பாக தமிழ் மக்களின் மீது நிகழ்த்தப்பட்டிருக்கக்கூடிய இனப்படுகொலைகளுக்கும் இன அழிப்புக்கும் இது மிகச்சிறந்த ஒரு சான்றாதாரமாக காணப்படுகிறது என்பதனையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ளலாம் என்பதையும் உங்களோடு இந்த நேரத்தில் பகிர்ந்து கொள்கிறேன்.
ஒரு இனமாக ஈழத்தமிழர்கள் தங்களுக்கான நீதி வேண்டி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதியில், தங்களுக்கு நிகழ்ந்த அநீதிகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதியில் காலம் இந்த தடயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறது என்பதே மறுக்க முடியாத உண்மையாகும். தொடர்ச்சியாக இது தொடர்பான தகவல்களையும் செய்தி தொகுப்புகளாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம்.